ரொம்ப அழகா வந்து சொல்லுவாங்க ஔவை பிராட்டி. தேவர் குரலும் திருநான்மறை முடிவும் மூவர் தமிழும் முனிமொழியும் கோவை திருவாசகமும் திருமூலர் சொல்லும் ஒரு வாசகம் என்று உணர். நான்கு வேதங்களாக இருப்பினும், வள்ளுவ தேவனாருடைய திருக்குறளாக இருப்பினும், நால்வர் பாடிய அருண் தமிழாக இருப்பினும் அனைத்துமே திருமூலர் சொல்லக்கூடிய ஒரே வாசகம் என்று நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு ஔவை பிராட்டி சொல்றாங்க. அப்ப அது எவ்வளவு பெரிய முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். அப்ப அப்பேற்பட்ட இடத்துல பிழை இருக்க வாய்ப்பு கிடையாது. அப்ப இந்த இடத்துல உள்ளம் பெரும் கோவில் உன் உடம்பு ஆலயம் அப்படின்னு அவர் சொல்றாருன்னு சொன்னா உள்ளமாகப்பட்டது பெரும் கோவில். இப்ப நம்ம ஒரு கோவிலுக்கு போறோம், அந்த கோவில்ல எல்லாமே நிறைஞ்சிருக்கு. கோவிலுக்கு போறோம், கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா மூலவருடைய சன்னிதானம் இருக்கு, கர்ப்பகிரகங்கள், அதை சார்ந்த சன்னிதானங்கள், அதன் பிறகு நவகிரக பீடம், அங்கிட்டு அலுவலகம், வசந்த கால் மண்டபம், பின்னாடி சண்டிகேஸ்வரருடைய சன்னிதானம், தெப்பக்குளம், குப்பை கூளங்கள், இப்படி எல்லா இடமும் நிறைய இடம் நிறைஞ்சுதானே இருக்கு ஒரு கோவில்ல. இப்படி எல்லாம் சேர்ந்திருப்பதற்கு பேர் கோவில். அந்த ஒட்டுமொத்த கட்டுமானத்திற்கு பெயர் கோவில். அதுதான் உள்ளமாகப்பட்டது பெரும் கோவில், நம்மளுடைய மனமாகப்பட்டது பெரும் கோவில். அதில் எல்லாமே இருக்கும். உன் உடம்பு ஆலயம், உயிர் உடம்பு. உன் உடம்புனா உயிர் உடம்பு. உயிர் உடம்பாக செல்லக்கூடியது எதுன்னு கேட்டா, உயிர் உடம்பாக நமக்குள் செல்லக்கூடியது நம்மளுடைய சூட்சும தேகம். அது நமக்கு ஆலயமாக விளங்குகின்றது. ஆலயம் அப்படின்னு சொன்னா ஆன்ம லயம்னு பொருள். ஆன்மா லயத்து நிற்கக்கூடிய இடம், அதற்கு பேரு தான் ஆலயம். அது நம்மளுடைய சூட்சம தேகம். அப்ப ஒரு கோவில், பெரும் கோவிலுக்குள்ள நாம போறோம். இந்த மூலவர் சன்னிதானம் இருக்குல்ல, மூலவர் விநாயகர் முருகர் அவரோட சேர்த்து ஒரு சன்னிதானம் செஞ்சிருப்பாங்க, பார்த்திருக்கீங்களா? எப்பொழுதும் அது நடுவுல தனியா தான் இருக்கும். கோவிலுடைய எல்லா பிரகாரத்தை நீங்க அதை சுத்தி வர மாதிரிதான் செய்வாங்க. அதுதான் கோவில், நடுவுல மட்டும் இருக்கும் அது. விநாயகர் முருகர் மூலவர். ஒருவேளை விநாயகர் கோயில் இல்ல முருகர் கோயிலா இருந்தா மூலவரே அவங்களா தான் இருப்பாங்க. அந்த மூலவர் பிரகாரம் மட்டும் தனியா செய்வாங்க. ஏன் அப்படின்னா அதற்கு பேரு தான் ஆலயம், ஆன்மா லயம் கொள்ளக்கூடிய இடம். நீங்க அங்க போய் நின்னோன அங்க வேத மந்திரங்களை எல்லாம் ஓதி அர்ச்சித்து அவங்க தீபாரதனை காட்டுவாங்க, மணி அடிப்பாங்க. அந்த நேரத்துல நீங்க ஆத்ம லயத்தோடு இறைவனோடு இரண்டர கலந்த நிலையில அப்படியே லயத்து போய் நிப்பீங்க. அந்த சுவாமியை தரிசனம் பண்ணும் பொழுது ரெண்டு கையையும் மேல கூப்பி இதற்கு பேர் தான் ஆன்மா லயம் கொள்ளக்கூடிய இடம். அது வெளியில, உள்ளுக்கு அது எதுன்னு கேட்டா உங்களுடைய சூட்சும தேகம். வல்லபிரானுக்கு வாய் கோபுர வாசல். கோபுர வாசலை கடக்காமல் உங்களால் கோவிலுக்குள்ள போக முடியுமா? எல்லா கோயிலுக்கும் போறப்போ ஒரு கோபுர வாசல் வச்சிருக்காங்க தானே, அதை கடந்தாதானே உள்ளுக்கு கோயிலுக்குள்ள போக முடியுது. அப்ப எவர் இங்கு வள்ளலாக திகழ்கின்றாரோ, எவர் இங்கு கருணை மிக்கவராக திகழ்கின்றாரோ அவருக்கு வாயாகப்பட்டது கோபுர வாசல். இந்த வாயாகப்பட்டது கோபுர வாசல். ஏன் இந்த வாயாகப்பட்டது கோபுர வாசல்னா, இந்த வாயின் வழி வாயிலாக தான் ஒரு மனிதனால் யோகம் செய்ய முடியும். வாசி யோகம், சிவயோகம்னு செய்ய சொல்லக்கூடியது. அதை முறையாக செய்தால்தான் அந்த கோபுர வாசலை கடந்து அவனால் உள்ளே செல்ல முடியும். தெல்ல தெளிந்தாருக்கு சீவன் சிவலிங்கம். இங்கு யாருக்கு தெளிவு மிக இருக்கின்றதோ, எவருக்கு தெளிவு தெளிஞ்ச நிலையில இருக்காரோ அவருக்கு சீவனாகப்பட்டது சிவலிங்கம். சீவன்னா நம்மளுடைய ஜீவன். நம்மளுடைய ஜீவனாகப்பட்டது சிவலிங்கமாக திகழ்கின்றது. கள்ள புலனைந்தும் காளாமணி விளக்கே. இந்த கள்ள புலனைந்தும் இருக்குல்ல, கண்ணு, காது, மூக்கு, வாயு, பரிசம்னு, இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற வரைக்கும், இது உங்களுக்கு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற வரைக்கும் உங்களால ஒரு நாளும் இந்த மெய்ப்பொருளை உணரவே முடியாது. அப்போது நீங்கள் இந்த மெய்ப்பொருளை உணர வேண்டும் என்று சொன்னால் இந்த ஐம்புலன்களையும் நீங்கள் அடக்கி ஆள வேண்டும். அப்படி அடக்குவதற்கு உறுதுணையாக இருக்கக்கூடியதற்கு பெயர்தான் சாம்பவி கேசரின்னு சொல்லக்கூடிய யோகங்கள். அதைதான் சித்தர்கள் நமக்கு பல இடங்கள்ல வலியுறுத்தி இருக்காங்க. அதனாலதான் இவர் வல்லபிரானுக்கு வாய் கோபுர வாசல்னு சொன்னார். நீங்கள் கோபுர வாசலை கடந்தவர்கள் சித்தர்கள், ஞானிகள், அவர்கள் எல்லோருக்குமே இந்த ஐம்புலன்களை அடக்கக்கூடிய வித்தை தெரியும். ஐம்புலன்களையும் அடக்கி மூச்சை நிறுத்தி தான் தனக்குள்ளே சென்று சூட்சும தேகத்தின் வழியில இறைவனை உணர்ந்தவர்கள் அவர்கள்தான் சித்தர்கள், மெய்ஞானிகள் எல்லாருமே.